கும்பராசி அன்பர்களுக்கான மாசி மாத பலன்கள். இந்த குரோதி தமிழத்துடைய மாசி மாத பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த மாசி மாதம் பார்த்திங்கன்னா 13/2/2025 14/3/2025 வரையான இந்த மாசி மாதங்கள். இந்த மாசி மாதம் வருகின்ற கிரக நிலை பார்த்திங்கன்னா இந்த சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்க்கையாக இந்த மாதம் முழுவதும் இருக்கின்றன. அப்போ நிறைய பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக வாரி வழங்க போகிறாங்க உங்களுக்கு. அதே போல் ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவானும் மீனத்தில் இருக்கிற சுக்கிர பகவானும் கொஞ்சம் பரிவர்த்தனை செய்கிறாங்க. இந்த பரிவர்த்தனை செய்கின்ற போது ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை நிறைய நடக்க போகுது உங்களுக்கு. இந்த மாசி மாதம் 9ஆம் தேதி 21/2/2025 பார்த்திங்கன்னா மிதுனராசி இருக்கின்ற செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று முழு பலனையும் கொடுக்க போகின்றார். அது ஒரு சுபமாக அமைய போகுது உங்களுக்கு. மாசி 14ஆம் தேதி 26/2/25 பார்த்திங்கன்னா மீனராசியில் புதன் பகவான் நீச்சம் பெறுகின்றார். நீச்சம் பெறுகின்ற புதன் பகவானால் நன்மைகள் அதிகம். அதனால் யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் நல்ல ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமைகிறது. இந்த மாசி மாதத்தில் கும்பராசி அன்பருக்கு பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு வந்து ஒன்றில் சனி, ஜென்ம சனி. அந்த கும்பத்துக்கு பார்த்திங்கன்னா சூரிய பகவான் உங்கள் ராசியில் இருக்கின்றார். ராசியிலே சூரிய பகவான் இருக்குதா பார்த்தா உங்களுடைய பணிபுரிகின்ற இடத்தில் கவனமாக இருங்கள். எந்த பணியும் யாரையும் நம்பி ஒப்படைக்காமல் உங்கள் பணியை நீங்கள் இருந்து முடிச்சுட்டு வாங்க. யார்கிட்டையும் எந்த பொறுப்பையும் தயவு செய்து ஒப்படைக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. யாரை நம்பி எந்த பணியும் ஒப்படைக்காதீங்க. ஓகே, எந்த விஷயமா தான் நீங்கள் இருந்து செஞ்சுட்டு முடிச்சுட்டு வாங்க. அதே போல் கிடைக்கொண்ட சின்ன சின்ன வாய்ப்பை கூட சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சின்ன விஷயம் விஷயம் தான், சின்ன வேலை தான் நீங்கள் நினச்சி அலட்சியப்படுத்தாதீங்க. அந்த சிறு சிறு வேலையை நீங்கள் ஒரு திறமையாக செய்கின்ற போது அதுவே உங்களுக்கு மேல்நோக்கி செல்வதற்கான ஒரு வாய்ப்பையும் ஒரு படிக்கட்டை அமைச்சு கொடுக்கும். அதனால் எந்த வாய்ப்பாக இருந்தாலும் சரியாக பயன்படுத்தி கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதே போல் இந்த அரசு வழியில் கொஞ்சம் ஒரு புரிதல் ஏற்பட போகுது. அரசு சார்ந்த விஷயங்களில் இது இப்படிதான ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய காலகட்டம் ஏற்பட போகுது உங்களுக்கு. செவ்வாய் பகவான் 5 இருக்கின்றார். 5 இருக்கின்ற செவ்வாயால் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி ஒரு ஒற்றுமையும் அந்யோன்யம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமைது உங்களுக்கு. சில விஷயங்களை உட்கார்ந்து மனசு விட்டு பேசுகின்ற பொழுது இன்னும் பிரச்சனைகள்லாம் குறைந்து ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இப்போ பிரகாசம் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. புதன் வந்து உங்கள் ராசியில் இருக்கிறார். புதன் உங்கள் ராசியில் இருக்கிறார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசில் புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள்லாம் மேம்படும்.
கற்பனை என்ன ரொம்ப அதிகமான கற்பனையிலே நிறைய விஷயங்கள் நீங்கள் கனவு காணக்கூடிய ஒரு கற்பனை விஷயங்கள்லாம் சிந்தனை மேம்படும் காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே போல் புதிய நம்முடைய நட்பும் கிடைக்க போகுது. புது நட்பும் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை நோக்கி சொல்ல போகுது உங்களுக்கு. மாசி 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் 2க்கு செல்கின்றால், 2க்கு செல்ல புதன் பகவானை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாட்களாக மனதை உறுத்தியிருந்த சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் தெளிவாக புரிய போகுது. சில விஷயங்கள் புரியாமல் போட்டு கஷ்டப்பட்டு உறுத்திட்டு இருக்க அந்த விஷயங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாசி மாதம் கும்பத்துக்கு அமைகிறது. இந்த புதன் வந்து 2 இருக்கிற நிலையில், ஆனால் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெளிவு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது. காப்பீட்டுத்துறை சார்ந்தவங்கன்னா ஒரு புதிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது வாய்ப்பு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரன் 2 இருக்கின்றார். 2ல் சுக்கிரன் இருக்கிற நிலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த மக்களிடம் கொஞ்சம் செயல்பாடுகளை சிந்தித்து செயல்படுங்கள். ஆண்கள் பெண்களிடமும் பெண்கள் ஆண்களுக்கும் கொஞ்சம், ஆண்கள் பெண்களிடம் பெண்கள் ஆண்கள் பழகும்போது கொஞ்சம் யோசித்து பழகுவது பேசுவது செயல்படுவது கொஞ்சம் கவனமாக இருங்க நீங்கள். அதே மாதிரி அதிகார பதவி இருக்கவங்களாம் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டாக போகிறாங்க, சப்போர்ட்டாக நிறைய விஷயம் உங்களுக்கு சாதிக்க முடியும். உங்களுக்கு 4ல் குரு இருக்கார். 4 இருக்கின்ற குரு பகவானை பார்த்தோன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுது. இது வரைக்கும் உடல்நிலை சரியில்லாத கூட அந்த உடல்நிலை சீராக ஒரு காலகட்டமாக அந்த மாசி மாதம் கும்பத்துக்கு அமையுது உங்களுக்கு. சனி உங்கள் ராசியில் இருக்கிறாரு. சனி உங்கள் ராசி இருக்கின்ற காரணம் ஜென்மசனி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருகின்ற தன வருவாய் மேம்பட போகுது. நல்ல ஒரு வருவாயை பார்க்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே போல் எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை நீங்கள் ஈஸியாக சுலபமாக முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த எண்ணமோ அந்த எண்ணத்தை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாகுது. 2ல் ராகு இருக்கார். இந்த ராகுமா 2 இருக்கிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துக்கு இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக நீங்க போகுது உங்களுக்கு. ஆனால் குடும்பத்தில் எந்த விதமான சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல ஒரு நீண்ட நல்ல ஒரு லைஃப் இருக்க போது உங்களுக்கு. எந்த வித குறையும் இல்லாமல் இருக்க போகிறீங்க நீங்கள். 8ல் கேது இருக்கார். 8ல் கேது இருக்கிற நிலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்கால குழப்பங்கள்லாம் கொஞ்சம் மனசுக்கு அவ்வப்போது தோன்றி மறையும். எதுக்காக என்ன பண்ண போகிறேன் இது பண்ண ஒரு எண்ணங்கள்லாம் கொஞ்சம் தோன்றி மறைக்கிற நிலை 8 கொடுக்க 8ல் கூட கேது கொடுக்குறாரு. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் அந்த கும்பத்துக்கு அமைகிறது. உங்களுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா முருகபெருமானை வழிபட்டிங்கன்னா உங்களுடைய ஒரு ஒரு முயற்சிக்கும் ஒரு ஒரு தடைக்கும் நல்லா முருகபெருமானை வழிபாடு செய்கின்ற போது அந்த தடைகள் நீங்கி ஒரு முயற்சி வெற்றியடைக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாகுது. ஒரு இதுலேயும் நீங்கள் ஒரு முருகனை வழிபட்டுட்டு உங்களுடைய பணியை தொடங்க கண்டிப்பாக நீங்கள் எடுக்கின்ற ஒரு ஒரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியும் முன்னேற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக கொடுக்க போது உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.